Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன சில எபிசோட்ஸா தாமோதர் அப்படின்ற அந்த பக்தர் ஷிரடிக்கு வந்து பாபா கிட்ட தன்னுடைய வியாதியை பற்றி சொல்லி அதற்கான ஏதாவது ஒரு உபதேசம் பாபா கிட்டேந்து வாங்கி பாபா லீலைகள் நிகழ்த்துவார் அப்படின்னு பல இடங்கள்ல கேள்விப்பட்டிருக்கார். அவருடைய சகோதரி சொல்லி நிறைய கேள்விப்பட்டதுனால அவருக்கு ஏதாவது லீலை நடக்குமா அப்படின்ற ஒரு ஆசையில ஷிரடிக்கு வந்தார். இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். இந்த மாதிரி லீலைகள் பார்க்கும் பொழுது நம்மளோட மனசுக்குள்ள நம்மளுக்கும் ஒரு கேள்வி நிச்சயமாக வரும். நம்ம பாபாவை இந்த மாதிரி நம்மளுடைய பிரச்சனைக்காக நாடி போனா இந்த காலத்துல, ஏன்னா பாபா சமாதி ஆயிட்டார், 100 வருடங்களுக்கு மேல ஆயாச்சு, இன்னும் பாபா நம்மளுடைய பிரார்த்தனையை கேட்பாரா அப்படின்னா நிச்சயமாக கேட்பார். ஒன்னே ஒண்ணுதாங்க, நம்ம மனசுல ஒன்னே ஒண்ணு ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. என்னன்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்போ ஒரு குட்டி குழந்தை இருக்கு. அந்த குழந்தை வந்து அந்த அம்மா கிட்ட கேட்பா, அந்த மாதிரி அம்மா எனக்கு இப்போ ஒரு சாக்லேட் கொடுங்க அப்படின்னு அந்த குழந்தை கேட்கறது அப்படின்னா அம்மா என்ன சொல்லுவாங்க? அப்போ வந்து சாதம் சாப்பிட்றதுக்கான நேரமாக இருக்கும். அப்ப அம்மா என்ன சொல்லுவாங்க? கண்ணா இப்போ மிட்டாயெல்லாம் வேண்டாம், இப்ப நீ மம்மம் சாப்பிடு, இந்த சாதம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நீ அப்புறமேல் நான் உனக்கு வந்து இந்த சாக்லேட்லாம் தரேன் அப்படின்னு சொன்னோடனே குழந்தை என்ன பண்ணும்? நிறைய குழந்தைங்க சின்ன குழந்தைங்கனால சாக்லேட் மேல இருக்கிற அந்த மோகம், அந்த ஆசையில இந்த குழந்தைகள் என்ன சொல்லிடும் அப்படின்னா உடனே ஓன்னு அழும். இல்லம்மா எனக்கு அந்த சாக்லேட் தான் வேணும் அப்படின்னு. ஆனா அம்மாக்கு தெரியும் அந்த சமயத்துல அந்த குழந்தைக்கு சாதம் தான் கொடுக்கணும், அந்த குழந்தைகளுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கணும், நல்ல உணவு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக குழந்தை அழுதாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சாதத்தை கொடுத்து, ஏன்னா அது பருப்பெல்லாம் போட்டு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு வேணுங்கிற புரோட்டீன் எல்லாம் போகும், குழந்தைங்க நல்லா பலமா நல்ல ஆரோக்கியத்தோட இருப்பாங்கன்னு சொல்லி அந்த சாதம் கொடுப்பாங்க. குழந்தையும் அழுதுண்டே சாப்பிடும். சாப்பிட்டதுக்கு அப்புறம் அம்மா என்ன பண்ணுவாங்க? உடனடியாக போனஸா அந்த குழந்தை கேட்ட சாக்லேட்டையும் கையில கொடுப்பாங்க. இப்ப இந்தா சாக்லேட்டை வச்சுக்கோ அப்படின்னு. இதே மாதிரிதான் பாபாவும் நம்ம பக்தியில நீங்க பாத்தீங்கன்னா கேட்ட சமயத்துல பாபா கொடுக்க மாட்டார். அந்த சமயத்துல அது நம்மளுக்கு நல்லதாக இருக்காது, அது நம்மளுக்கு தெரியாது. நம்ம குழந்தைகள் மாதிரி பாபா தான் நம்மளுடைய அம்மா மாதிரி. அப்ப நம்மளுக்கு தெரியாது அந்த சமயத்துல அது நம்மளுக்கு கெடுதல் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா பாபா நம்மளுடைய தாயாக, தந்தையாக, குருவாக, தெய்வமாக இருக்கிறதுனால அவருக்கு தெரியும் இந்த சமயத்துல இந்த பக்தனுக்கு இதுதான் தரணும், அவனுக்கு இதுதான் சரி அப்படின்னு தெரியும். ஆனா கண்டிப்பாக நம்மளுடைய பிரார்த்தனைக்கு பாபா பதில் கொடுப்பார். ஒன்னே ஒண்ணு நம்பணும், அவ்வளவுதான். அந்த நம்பிக்கை எக்காரணத்திலையும் விடக்கூடாது. அந்த இத்தனூண்டு டிசப்பாயின்மெண்ட் கூட பாபா பண்ண மாட்டார் அப்படின்னு மனசு ஓஞ்சு போய் இதெல்லாம் பண்ணாதீங்க. நம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக தாமோதர் என்ன நம்பின் வந்தார்? பாபா நம்மளுக்கு லீலை பண்ணுவார் அப்படின்னு. ஆனா பாபா என்ன பண்ணார்? எதற்காக வந்த அப்படின்னு சொல்லி தாமோதர திட்டினார். திட்டி 8 நாட்கள் உட்கார வச்சார். அப்போ நம்மளுக்கும் அந்த மாதிரிதான். அவருக்கு 8 நாள் அப்படின்னா நம்மளுக்கு எத்தனை நாட்கள் வேணாலும் இருக்கலாம். அப்போ நம்பிக்கை தான் காரணம். அந்த இடத்துலயும் பாபா ஒவ்வொரு லீலை தாமோதர் முன்னாடி பண்ணது எதற்காக அப்படின்னா அவருக்கும் அதுலேருந்து ஒரு பாடம் கற்பித்து கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ அந்த தம்பதியர் அவர் இருக்கும் பொழுது வந்து வாயே திறக்கல. ஆனா பாபா அவங்களுக்கு தேங்காய் கொடுத்து பாபா என்ன சொன்னார்? நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த தம்பதியர் என்ன பண்ணாங்க? தேங்காய் எடுத்துன்னு போகும்பொழுது அந்த மனைவி இன்னும் சொல்லணும் அப்படின்னா பாபா முன்னாடியே வேண்டுறாங்க. ஆனா எப்படி மனசுக்குள்ள எந்த எண்ணத்துல மனசுக்குள்ள வேண்டது அந்த மகானுக்கு கேட்காது அப்படின்னு. ஆனா கேட்காம இருக்குமா? அவருக்கு எல்லாமே கேட்கும். அப்போ அவங்க என்ன வேண்டுறாங்க மனசுக்குள்ள? பாபா நீ எனக்கு குழந்தை பாக்கியமே கொடுக்க வேண்டாம், ஆனா எனக்கு தொலைஞ்சு போன மூக்குத்தி கிடைக்கணும் அப்படின்னு அந்த அம்மையார் வேண்டின்னு சரி பாபா அப்படின்னு தேங்காயை வாங்கிட்டு நேரா போற வழி எல்லாம் அந்த மூக்குத்திக்காக தேடிண்டே போறாங்க. மூக்குத்தி எங்கேயுமே கிடைக்கல. சரி வீட்டுக்கு போய் அந்த தேங்காயை கையில எடுத்துட்டு போறாங்க. வீட்டுக்குள்ள தேடி பார்க்கலாம் எங்கேயாவது இருக்குமா அப்படின்னு. ஏன்னா வீட்லேருந்து கிளம்பும் போது அவங்க பார்த்தாங்க மூக்குத்தி இருந்தது. ஒருவேளை வீட்டுக்குள்ள இருக்குமா அப்படின்னு முழுக்க தேடி பார்க்கறாங்க. வீட்லயும் எந்த இடத்துலயும் இல்லை. ரொம்ப ஓஞ்சு போய் இந்த தம்பதியர் என்ன பண்றாங்க, சரி இதை இப்ப சாப்பிடணும், அதற்காக இந்த தேங்காயை உடைச்சு நம்ம சாப்பிடலாம் அப்படின்றதுக்காக ரொம்ப மனசுல அப்படியே விரக்தியோட அந்த தேங்காயை உடைக்கிறாங்க. எதற்காக? இவங்க போனது குழந்தை பாக்கியத்துக்காக, பாபாவும் அதற்காக தான் தேங்காய் கொடுத்திருக்கார். அது இவங்களுக்கு தெரியாது. பாபா நல்லது நடக்கும்னு மட்டும் மேலோட்டமாக ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார் அப்படின்றதுக்காக அந்த தேங்காயை உடைக்கிறாங்க சாப்பிடலாம் அப்படின்னு. தேங்காயை உடைச்சு அந்த உள்ள இருக்கிற அந்த இளநீரை அப்படியே விடுறாங்க. பார்த்தா அந்த அம்மையாரோட மூக்குத்தி அந்த தேங்காய்க்குள்ள இருந்துதான். நினைச்சு பாருங்க பக்தர்களே, மெய் சிலிர்த்து போயிடும் இதை கேட்கும் பொழுது. அவங்க போட்டிருந்த மூக்குத்தி கீழே விழுந்திருந்தது. ஆனா அப்போ அந்த தேங்காயை உடைக்கும் பொழுது அவங்க போட்டிருந்த மூக்குத்தி அந்த தேங்காய்க்குள்ள இருந்துதான். இது எப்படி சாத்தியம் பாபா? அது வந்து இதெல்லாம் இதுதான் நான் சொல்லுவேன். அதாவது பாபாவுடைய லீலைகளை நம்ம வார்த்தையால வர்ணிக்கவே முடியாது.
அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு மகான். அந்த மூக்குத்திய தேங்காய்க்குள்ள பார்த்த உடனே ஆடி போயிட்டாங்க இந்த தம்பதியர். உடனடியாக மூக்குத்தி எடுத்து நேரா பாபா கிட்ட போறாங்க. பாபா சாய்நாதா சாய் தேவான்னு பாபாவோட கால்ல சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி அந்த அம்மையார் சொல்றாங்க, பாபா என் மூக்குத்தி கிடைக்கணும்னு மனசுக்குள்ள வேண்டினேன், நான் வேண்டின பிரார்த்தனையை கூட நீங்க பதில் கொடுக்க வேண்டாம்னு தான் நான் வேண்டினேன். ஆனா இந்த மூக்குத்தி கிடைச்சது பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாம அது தேங்காய்க்குள்ள இருந்தது அவ்வளவு பெரிய ஒரு விஷயம். பாபா உண்மையாகவே நீங்க ஒரு பெரிய மகான் அப்படின்னு கால்ல உடனடியாக மறுபடியும் விழுறாங்க இந்த தம்பதியர். அப்போ பாபா சொன்னாராம் அந்த மனைவி கிட்ட, அதாவது அந்த பெண்மணி கிட்ட சொல்றார், அம்மா இந்த உலகத்துல நிறைய பேரு இதே மாதிரிதான் இருக்காங்க அப்படின்னு உடனே இந்த அம்மையாருக்கு புரியல, என்ன சொல்ல வரார் பாபா அப்படின்னு. அப்பதான் இது தாமோதர் எல்லாரும் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் பாபா நடந்தது எல்லாம் சொல்றார். நீங்க இந்த இடத்துல குழந்தை பாக்கியம்காக இந்த துவாரகா மாய்க்கு வந்தீங்க. இந்த இடம், அதாவது இந்த மஸ்ஜித் மாய், இந்த துவாரகா மாயில இருந்து நான் என்னைக்கும் பொய் சொல்ல மாட்டேன். அதனால உங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படணும் அப்படின்றதுக்காக அந்த தேங்காயை கொடுத்தேன். அந்த தேங்காயை வீட்டுக்கு போய் நீங்க சாப்பிடுங்க, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொன்னேன். நீங்களும் தேங்காயை எடுத்துட்டு போனீங்க. ஆனா உங்களுடைய பிரார்த்தனை ஒரு மெட்டீரியலிஸ்டிக் வெல்ஃபேருக்காக, அதாவது ஒரு மூக்குத்திக்காக கிடைச்ச அந்த தேங்காயை சாப்பிடாம உள்ள இருக்கிற மூக்குத்தியை மட்டும் எடுத்துட்டு வரீங்களே, உண்மையாகவே அவங்க வந்தது எதற்கு? குழந்தை பாக்கியத்துக்காக. ஆனா அதையே விட்டுட்டு மறுபடியும் இங்க வந்திருக்கீங்களே, இந்த மாதிரிதான் உலகத்துல நிறைய பேர் இருக்கா அப்படின்னு பாபா சொல்றார். உண்மையாகவே நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா மெட்டீரியலிஸ்டிக் வெல்ஃபேருக்காக நிறைய பேர் ஓடுறோம். அந்த கடவுளோட பரிபூர்ண ஆசீர்வாதம் கிடைக்கணும் அப்படின்னு இந்த உலகத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப சில பேர். அது இல்லாம பாபா கிட்ட சரணாகதி அடைஞ்சோன்னா நிச்சயமாக இந்த மெட்டீரியலிஸ்டிக் வெல்ஃபேர்ல கிடைக்கிற சந்தோஷத்தோட பல பல மடங்கு ஆன்மீகத்துல கிடைக்கும். அதுதான் பாபா அந்த இடத்துல தாமோதர் கிட்டையும் சொல்லித்தரார். அப்பனா என்ன, பாபாவை நம்பினால் போரும், எந்த ஒரு தருணத்திலையும் பாபா கைவிட மாட்டார் அப்படின்னு. அப்போ இந்த பாபா கிட்ட துவாரகாமாயில மறுபடியும் விழுந்து பாபாவோடைய ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு நேரா அவங்க வீட்டுக்கு போறாங்க. அப்போ தாமோதருக்கு ஒரு உபதேசம் பாபா கொடுக்கிறார். அப்படி தாமோதர் கிட்ட பாபா என்ன உபதேசம் கொடுத்தார், அற்புதமான உபதேசம். அது என்ன உபதேசம் அப்படிங்கிறத அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.